உண்டோ வைகாசி விசாகத்து கொப்பொரு நாள் உண்டோ சடகோபர் கொப்பொருவர் உண்டோ திருவாய்மொழி கொப்பு தென் குருகைக்குண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமோர். இன்றைய தினம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவருக்குமே ஒரு முக்கியமான நாள். நம்முடைய தலைவர், நம் அனைவருக்கும் முன்னோடியாக திகழக்கூடிய சுவாமி நம்மாழ்வார் அவர் அவதரித்த நன்னாள். வைகாசி மாசத்திலே விசாக நட்சத்திரத்திலே ஆழ்வார்களுக்குள் தலைவராகவும் பிரபன்ன ஜன கூட்டஸ்தர், பிரபன்னர்கள்னு சொன்னால் சரணாகதர்கள், பகவானுடைய திருவடியை பற்றி அவருடைய அனுகிரகத்தாலே மோட்சம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நாம் அனைவருமே அந்த பிரபன்ன ஜன கூட்டஸ்தர், கூட்டஸ்தர்னால் தலைமையானவர். ஒரு குடும்பம்னு இருந்தால் இந்த குடும்பத்துக்கு இவர்தான் கூட்டஸ்தர். ஒரு அரச பரம்பரைன்னு இருந்தால் இப்ப சூரிய வம்சத்துக்கு இக்ஷ்வா